Hi, வணக்கம். அஹ், உங்களோட பேர் என்ன?
காந்தரூபன், பொன்னுத்துரை காந்தரூபன்.
பொன்னுத்துரை காந்தரூபன்.
காந்தரூபன்.
அம் அக்காண்ட பேர்?
கௌசல்யா காந்தர்வ.
கௌசல்யா காந்தரூபன். அஹ், நேற்றைய தினம் அஹ், உங்களது இருபதாவது திருமண அனிவர்சரி என்ன, இருபது வருடங்களே வெற்றிகரமாக பூர்த்தி அடைஞ்சிருக்கிறீங்க.
ஆ.
அதில் நாங்கள் அஹ், பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். அஹ், எங்களை தெரியும் உங்களுக்கு, நாங்கள் வந்து M K surprise gift delivery and இவெண்ட்ஸ்லேருந்து வந்திருக்கிறோம். அஹ், நேற்றைய தினம் நாங்கள் உங்களை தேடி வந்து நாங்கள் நீங்கள் அஹ், செல்ல சன்னதி ஆலயத்திற்கு சென்று விட்டீங்க. அதால் வந்து அவங்க நேற்றைய தினம் உங்களுக்கு பீஸா, ரோல்ஸ் எல்லாம் அனுப்பியிருந்தாங்க. அதை நாங்கள் கொடுத்துட்டு போட்டோம். அஹ் முதல்ல வந்து எங்கள் எம்கே சார்பாகவும் அஹ் இந்த கிஃப்ட் அனுப்பினவங்க சார்பாகவும் இருவருக்கும் இனிய இருபதாவது திருமண நாள் வாழ்த்துக்கள்.
நன்றி.
ரைட், இப்போ எனக்கு தெரியும் தானே, நீங்கள் தான் சொல்லணும் யாரெல்லாம் இப்படி சந்தோஷப்படுத்தியிருப்பாங்கன்ட்டு. யாரா இருக்கு?
யாரண்யரன்.
உடனே அதைத்தான் சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியும்.
அதான் வேறு யாரும் செய்வாங்க.
ஆரணையும் நிகரணையும் தான் சொல்லுவீங்கன்னு தெரியும்.
ஆ
ஏனெண்டா நாங்கள் அடிக்கடி இந்த வீட்டை வாரினாங்க, அவங்க ரெண்டு பேர்ட்ட பேர்லேருந்து தான் வாரது.
ஆ ஆ
ஆனால் இந்த முறை வந்து ஆரனும் நிகரனும் ஏமாத்திட்டாங்க.
இல்லை இல்லை, வேணாம்.
இல்லை.
அரவிந்தன் ரேணு.
அரவிந்தன் ரேணு, அதாவது உங்களோட அக்கா வேற,
இல்லை,
தங்கச்சி.
உங்களோட தங்கச்சி. எங்கே, எந்த நாட்டில் இருக்கிறாங்க?
கனடா.
கனடா.
கனடா. இல்லை.
அதுதான், வேறு இல்லை.
நேற்று கால் பண்ணோடனே இன்றைக்கு விடியவே எல்லாரிடையும் அடிச்சு அடிச்சு கேட்டிருப்பீங்கன்னு நாங்கள் நினைக்கிறோம்.
சி
இல்லாட்டி இல்லை இல்லை அவங்க தான் அனுப்பியிருப்பாங்கன்ட்டு நம்பிக்கையில் அப்படி இருந்துட்டீங்க.
இல்லை, கதைக்கல நான்.
ஒருத்தட்டையும் கேட்கல. ஆனால் அவங்க அனுப்பல. வேறு யாராவது திங்க் பண்ணுங்க பாப்போம்.
வேறு இல்லை.
நாலு பேரும் சேர்ந்து அனுப்பி.
நாலு பேரும் சேர்ந்து அனுப்பியிருப்பாங்க. ஆரன், நிகரன், ரேன், ரேணு, அரவிந்தன், அவங்க நாலு பேரும் சேர்ந்து அனுப்பியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க.
அரவிந்தன் ரேணு.
சரி, நான் நானும் என்ன சொல்கிறது, உங்களை ஏமாற்றவும் இயலாது, பொய் சொல்லவும் இயலாது. ஏன்னா எங்களை கண்ட உடனே நீங்கள் யாரனையும் நிகரனையும் தான் சொல்லுவீங்க. ஆனால் கொஞ்சம் இந்த மா இந்த முறை வித்தியாசமாக இன்னொரு தரம் சேர்ந்து அனுப்பியிருக்கிறாங்க. அவங்கள கண்டுபிடிங்க பார்ப்போம் யாருன்ட்டு.
சீலன் ரூபா.
சி ஆ
சீலன் ரூபா.
சீலன் ரூபா, யார் அவங்க?
அது இன்னொரு தங்கச்சியும் மச்சான்.
தங்கச்சியும் மச்சானும் எங்கே இருக்கிறாங்க?
கனடா.
கனடாவில் இருக்கிறாங்க. இல்லை.
ரோஹிணி மோகன்.
ரோஹிணி மோகன், அவங்களும் தங்கச்சியா?
தங்கச்சியும் தம்பி ஒன்று.
தங்கச்சியும் தம்பியும் எங்கே இருக்கிறாங்க?
கனடா.
கனடாவில். இல்லை. வேறு? சரி, ஃபஸ்ட்டாக உங்களை வாழ்த்தி உங்களுக்கு ஹாப்பி டுவெண்ட்டியத் வெட்டிங் ஆனிவர்சரின்னு போட்டு ஒரு அழகான ஹார்ட் ஷேப்பில் ஒரு அழகான கேக் ஒன்று அனுப்பியிருக்கிறாங்க. ஹாப்பி டுவெண்ட்டியத் வெட்டிங் ஆனிவர்சரின்னு போட்டு உங்களை ஹார்ட் ஷேப்பில் வந்து ஒரு அழகான கேக் ஒன்று அனுப்பியிருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் கிஃப்ட்டை தந்துட்டோம். நேற்று ஆல்ரெடி ரெண்டு கிஃப்ட் வந்துட்டுது.
ஆ,
யாராக இருக்கும்? ரெண்டு பேர். சரி, இன்னொருத்தங்களை கண்டுபிடிங்க பார்ப்போம். அதான் நீங்கள் இன்றையான் சர்ப்ரைஸ்.
சரி.
அபூர் அபூர்வா.
ஆ, அபூர்வா. யார் அவங்க?
தங்கச்சிந்தவா.
தங்கச்சின்ற பிள்ளைகள் எங்கே இருக்கிறாங்க? கனடாவா?
கனடா.
இல்லை. யாரா இருக்கு?
பிரான்ஸ்லேருந்து சிவான்.
பிரான்ஸ்ல இருந்து யாரு?
சிவான்னு.
சிவா அண்ணா, உங்களோட அண்ணா.
இவற்ற தம்பி.
இவற்ற தம்பி, அஹ், அதாவது உங்களோட மச்சான்.
ஓ.
அஹ், இல்லை.
அவன் ஃபேமிலி துளசி ஆச்சு.
அவங்களோட ஃபேமிலி. இல்லை. நான் சும்மா உங்களை சுத்த விட்டேன், கொஞ்சம் யோசிக்கட்டும்னு சொல்லி. உங்களுக்காக ஆரனும் நிகரனும் தான் இந்த சர்ப்ரைஸ் அனுப்பியிருக்கிறாங்க. அதோட உங்களோட இருபதாவது ஆனிவர்சரியை மென்ஷன் பண்ணி உங்களுக்கு இருபதண்டு கிறிஸ்டல் கட்டில் போட்டு ஒரு அழகான ஃப்ரேம் ஒன்று அனுப்பியிருக்கிறாங்க, உங்களோட எல்லாட்ட ஃபோட்டோஸும் போட்டு. Happy twentieth wedding anniversary Manju and Gowriya என்று போட்டு உங்களோட நேட்டியான் டேட் போட்டு அனுப்பியிருக்கிறாங்க.
O.
ஃப்ரம் ஆரன் அண்ட் நிகரன். உங்களோட எல்லாட்ட ஃபோட்டோ, அழகான ஃபோட்டோஸ் எல்லாம் போட்டு அனுப்பியிருக்கிறாங்க. பாருங்க, இதை உங்களோட இருபதாவது ஞாபகார்த்தமாக இதை வைக்க சொல்லி உங்களுக்காக ஒரு அழகான ஃப்ரேம் ஒன்று அனுப்பியிருக்கிறாங்க. கிளாக் ஃப்ரேம், அந்த கட் ஃப்ரேம் ஒன்று கிறிஸ்டலில். சரி, இப்போ நாங்கள் ஆரன் நிகரன் சார்பாக வந்து இந்த கேக்கை கட் பண்ணி உங்களோட இருபதாவது ஆனிவர்சரியை கொண்டாடுவோம். ரைட், யார் தீத்த போகிறீங்க முதல்?
சேவியர்.
சரி,
ரைட், நீங்களே தீர்த்து விடுங்க.
சேவியர் மேலாடாக்கு ஒன்று வரேன்.
ரைட், வேணுமே கூப்பிடுவோம். ரைட், இப்போ ஹாப்பியா நீங்கள்?
ஓ.
உங்களை வந்து ஆரனும் நிகரனும் ஒவ்வொரு அஹ், முக்கியமான தினங்களுக்கு வந்து உங்களை சந்தோஷப்படுத்துகிறவங்க. அஹ், நீங்களும் அஹ், ரொம்ப ஹாப்பியாகிற நீங்கள். ரைட், இன்றைக்கு ஹாப்பியா?
ஓம்.
என்ன சொல்ல போகிறீங்க ஆரனுக்கு நிகரனுக்கு?
நன்றி.
என்ன சொல்ல போகிறீங்க?
நன்றி.
நன்றி மட்டுமா? வேற ஒன்றும் இல்லையா?
மிஸ் பண்ணுறோம் சரியா.
சரியா மிஸ் பண்ணுறீங்க ஆரனே நிகரனை.
ம்.
ஓகே, ரைட், மீண்டும் எங்கள் எம்கே சார்பாகவும் இந்த கிஃப்ட் அனுப்பின ஆரன் மற்றும் நிகரன் அவங்க சார்பாகவும் அஹ், மீண்டும் அஹ், இருவருக்கும் அஹ், இனிய இருபதாவது திருமண நாள் வாழ்த்துக்களை கூறி உங்களிடம் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.